கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ணமயிலேறும் வடிவேலன். சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ணமயிலேறும் வடிவேலன். குன்று தோறுமே குடியிருப்பான், குறவர் குடியிலும் குடியிருப்பான். குன்றக்குடி வேலனே குறத்தி மணாளனே குறைகளை தீர்க்கவே வந்திடுவாய். குன்றக்குடி வேலனே குறத்தி மணாளனே குறைகளை தீர்க்கவே வந்திடுவாய். சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ணமயிலேறும் வடிவேலன். சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ணமயிலேறும் வடிவேலன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க.